வணக்கம், நான் உங்கள் மாடசாமி, பல்லூர் சேனல்லேருந்து வந்திருக்கிறேன். நாஞ்சாங்குளத்து என்ற கிராமத்திலிருந்து மனோகரனை பார்க்க வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம், என் பேர் மனோகரன்.
நீங்கள் விவசாயம் ஆரம்பித்து எத்தனை வருஷம் ஆச்சு?
நான் சின்ன வயசில் விவசாயம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். நான் படிக்கவும் செஞ்சுருக்கிறேன். Chemical industrial mechanical. Job கிடைக்கலன்னொன்னே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஓகே, நீங்கள் என்னென்ன பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க?
தென்னை வச்சுருக்கிறேன். இப்போ காலத்தில் வந்து நெல் பயிர் வைப்போம். இப்போ நெல்லிக்காய் அது வச்சுருக்குறோம். திருப்பி டிம்பர் ஓட்டுகள் வச்சுருக்குறோம். எல்லாமே பராமரிச்சிட்ருக்குறோம்.
ஓகே, தண்ணி எப்படி பயன்படுத்துகிறீங்க?
நாங்கள் ட்ரிப்பு மூலம் தான் பயன்படுத்திகிட்ருக்கோம்.
அதாவது கிணத்துல தண்ணி எப்போதும் இருக்குமா இல்லை கோடையிலையும்?
எனக்கு எப்பவுமே தண்ணி இருக்கும். தண்ணி பிரச்சனையே என்னுடைய கிணத்துல பிரச்சனை இருக்காது. அதனால நான் ட்ரிப்பில் போட்டு விட்டுருக்குறேன். நான் எப்போனாலும் ட்ரிப்பு நம்ம போட்டு விட்டோம்னா போய் நம்ம போய் பராமரிக்க வேண்டிய வாய்க்கால் பார்த்து தண்ணி பாய்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ட்ரிப்பு போட்டதுனால நம்ம பேசாமல் ட்ரிப்பை போட்டு விட்டுட்டு நான் எங்கே வேணாலும் வெளியே போயிட்டு வரலாம்.
இது நேரடியாக மார்க்கெட் கொடுக்குறீங்களா இல்லைன்னா?
மார்க்கெட்டுக்கெல்லாம் நாங்கள் போகிறது கிடையாது. தேங்காயெல்லாம் பறித்து இங்கே என்னுடைய கிராமத்தில் விற்றுருவேன்.
Okay okay okay.
அப்புறம் எங்களுடைய தேவைக்கு வந்து எண்ணெய் எடுத்துக்கிடுவோம். செக்கெண்ணெய் செக்கில் போய் ஆட்டிட்டு வந்து எண்ணெய் எடுத்து வச்சு.
வேறு அந்த பயிர் வகையெல்லாம் போட மாட்டீங்களா?
என்ன பயிர்?
நெல்
நெல் வந்து காலத்தில் தான் போடுவோம். மழை பெய்யும் டயத்தில் மட்டும்தான் போடுறது முன்னெல்.
கோடையில் ஒன்றும் போட மாட்டீங்களா?
கோடையில் உளுந்து போடுவேன். உளுந்து போட்டு கொஞ்சம் அறுவடை பண்ணியாச்சு. இப்போதைக்கு கொஞ்சம் எள் போட்டிருக்கிறேன். எள் அதை போட்டு விட்ருக்குறேன்.
சரி சரி சரி.
ஆனால் இதெல்லாம் எந்த விதமான கெமிக்கல்லாம் மருந்தெல்லாம் சேர்த்ததுக்கு அடித்தது கிடையாது. உளுந்துக்கோ இந்த எள்ளுக்கோ அந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது. அது பாட்டில் இயற்கையிலே தான் வந்துக்கிட்டு இருக்குது.
ஃபுல்லாக இயற்கை உரம் தான், கெமிக்கல்லாம் ஒன்றும் போட மாட்டீங்க?
இயற்கை தான். கெமிக்கல்லாம் இப்போ அதிகமாக யூஸ் பண்ணவே மாட்டேன் கெமிக்கல்லாம்.
ஓகே, மொத்தத்தில் எத்தனை எவ்வளோ இருக்கும் செண்டு மொத்தம்?
இது மொத்தம் 9 ஏக்கரு. நாங்கள் 3 பேர் இருக்கிறோம். 3 பங்காளி இருக்கிறோம்.
உங்கள் 3 பங்காளிக்கும் பங்கு உண்டு.
உண்டு 9 ஏக்கர் உண்டு மொத்தத்தில்.
ஓகே.
டிம்பர் வீட்டுகள்லாம் ரோஸ் விட்டு, வேங்க இது இது செம்மரம், அந்த மாதிரி மரங்கள், குமிழ் தேக்கு அந்த மாதிரி மரங்கள்லாம் போட்டு விட்ருக்கு.
ஃபுல்லாக தென்னை, இப்போ தென்னை கருவேப்பிலை எல்லாம் எல்லாம் இருக்குது.
எல்லாம் உண்டு. எல்லாம் இருக்குது.
Okay okay.
காட்டு நெல்லியா?
காட்டு நெல்லி, பெரிய நெல்லி.
பெரிய நெல்லி. சின்ன நெல்லிலாம் வைக்கலையா?
இப்போ கிடையாது கிடையாது, சின்ன நெல்லி கிடையாது. சின்ன நெல்லின்னா 1 2 மரம் இருக்குது, அப்புறம் இதெல்லாம் கிடையாது.
ம். அது சீசனுக்கு தகுந்த மாதிரி தான் காய்ச்சிக்கிட்டு இருக்குமா?
இது இப்போ நெல்லி வந்து சீசனுக்கு தகுந்த வருஷத்துக்கு 2 ட்ரிப்பு காய்க்கும் அப்படிங்கிறாங்க.
நெல்லி
நான் இன்னும் பருவத்துக்கு வரல, எடுக்கலை.
பருவத்துக்கு வரல. சரி சரி. தென்னை வந்து அது சீசன் தான்.
அது சீசன்லாம் கிடையாது. அது ரெகுலராக 3 மாதத்துக்கு ஒருக்கா காய் வெட்டிக்கிட்டே இருக்கலாம்.
சரி சரி சரி.
3 மாதத்துக்கு.
கொய்யா மரம்?
கொய்யா மரம் எப்பவும் காய்க்கும்.
கொய்யா மரம் எப்போதும் காய்க்கும்.
நம்ம காய்க்கும். இன்னும் காய்ப்புக்கு நமக்கு வரல, காய்ப்புக்கு இன்னும் வரல.
சரி. ஃபுல்லாக இயற்கை உரம் தான், சாணம் அந்த மாதிரி.
இயற்கை உரம் தான். ஆமாம்,
சரி சரி. அதாவது
இயற்கை விவசாயம் பண்ணினோம்னா நமக்கு என்ன செய்யாதுன்னா, நாளைக்கு இப்போ நம்மளுடைய இது சரீரத்தில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு வந்து வாழலாம் இயற்கை விவசாயம் பண்ணினோம்னா.
கெமிக்கல், அதாவது கெமிக்கல் விவசாயம் பண்ணோம்னா அந்த கெமிக்கல் உரம் போட்டு.
கெமிக்கலில் வந்தபோது நமக்கு பாய்சன் தான் வயிற்றுக்குள்ள ஏறுது.
ம்.
ஏன்னா கெமிக்கல் போடும்போது சின்ன பயத்துலேருந்தே கெமிக்கலை அடிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால இப்போ விதை நாற்று ஆகுதுலேருந்தே என்ன செய்ய வேண்டியிருக்குது, மருந்து அடிக்க வேண்டியிருக்குது. அதனால பாய்சன் தான் ஏறிக்கிட்டு இருக்குமே ஒழிஞ்சு மனுஷனுக்கு உண்டான வாழ்க்கை வாழ்வாதாரத்துக்கு அது பிரயோஜனம் இல்லை என்னை பொறுத்தவரை.
அதாவது இப்போ நெல், நீங்கள் அந்த நெல் சீசன் சொன்னீங்களா, அதில் வந்து இப்போ நோய் வருது, அது இப்போ அதுக்கு என்ன மருந்து யூஸ் பண்ணுவீங்க?
ஆமாம். நான் பெரும்பாலும் ஆர்கானிக் தான் யூஸ் பண்ணுவேன்.
ஓ சரி சரி சரி. பருத்திலாம் போட மாட்டீங்க நீங்கள்?
பருத்தியெல்லாம் போட மாட்டோம்.
சரி சரி. இப்போ
ஏன்னா நான் ஒருத்தன் தான் பராமரிக்க வேண்டியிருக்குது.
ம்.
அதனால் என்ன செய்ய வேண்டியது, நம்மளுடைய தகுதிக்கு தகுந்தாலும் போய்க்கிடணும்.
சரி சரி சார். சரி சார்.
நான் வந்து தென்னை வந்து இயற்கை சாகுபடி முறையில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இயற்கை சாகுபடின்னா எந்த விதமான ரசாயன உரமும் வச்சது கிடையாது. இது இந்த தென்னை மரங்கள் வச்சு ஃபஸ்ட்டு நான் வைக்கும்போது 81ல் வச்சேன். 1900 ஒரு 3 மரங்கள் மட்டும் வச்சேன். அந்த 3 மரத்தை ஒன்று வச்சு அது வளர விட்டு அது காய் காய்ப்பு ஒரு 6 வருஷங்கிட்ட வந்துருச்சு. அது நாட்டு தென்னை மரம். இந்த நாட்டு தென்னை மரம் வந்து வச்சதெல்லாம் திருப்பி அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டேன்னா கன்று நிறைய மரங்களை உண்டாக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த என்னுடைய மரத்தில் இருந்த என்ன செஞ்சு தேங்காயை எடுத்து நானே கன்று போட்டு அதை உருவாக்கி அதிலேருந்து தான் கன்று எடுத்து இப்போ ஒரு 40 மரம் கிட்ட வச்சுருக்கிறேன். இந்த 40 மரமும் வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ 40 மரமும் காய்ச்சிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் எப்படின்னா எல்லாமே இயற்கை தான். நான் வச்ச நாளையிலேருந்து இன்றைய வரைக்கும் என்ன செய்யலை, ரசாயன உரமே பயன்படுத்தினதே கிடையாது. இப்போ வந்து புதிய ஒரு விவசாய திட்டத்தின்படி குழி எடுத்தேன். குழி எடுத்து நீளமாக கன்று வரிசையாக வச்சுருக்கிறதுனால ஜேசிபியை வச்சு நீளமாக குழி எடுத்து இப்போ அதனுடைய கழிவுகள் பூரா தேங்காயை உரிக்கிற அந்த தென்னை த நெட்டி, தேங்காய் மட்டைகள், தேங்காய் பாளைகள், இது எல்லாத்தையுமே குழியில் போட்டு தான் இப்போ நிரப்பி வச்சுருக்கிறேன். இந்த நிரப்பி வச்சு தான் இப்போ அதை தான் இப்போ உரமாக்கிட்டு இருக்கிறேன். அது என்ன ஆகுதுன்னா, அது மக்கி அது மண்புழு உரமாகக்கூடிய அளவிற்கு வந்துடுது. மண்புழு உரமாக வந்ததுக்கப்புறமாக அது அதற்குரிய தேவையான பொருளை போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன பண்ணிட்டேன்னா, தண்ணி பாய்ப்பதற்கு கூட முந்தைய வாய்க்கால் வாய்க்காலாக போட்டுகிட்டு இருந்தேன். இப்போ சொட்டு நீர் பாசனத்தை உருவாக்கி அது சொட்டு நீர் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். சொட்டு நீர் தினமும் பாய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். வாய்க்கால்லையும் வாய்க்கால் மூலமும் தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். ஆனால் என்னுடைய மரத்தில் நல்ல காய் இருக்குது, நல்ல காய் காய்க்குது, பருப்பும் நல்ல திக்னஸாக இருக்குது. ஆனால் என்கிட்ட வந்து எங்களுடைய கிராமத்தில் உள்ள மக்கள் பூரா உங்கள் மரத்துக்காய் நல்லா இருக்குது, நான் வெளியே கடையில் வாங்குகிற காய் இவ்வளோ திக்னஸாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்கிட்ட எல்லோரும் எங்களுடைய கிராமத்தில் உள்ள மக்கள் பூரா என்கிட்ட தான் காயை வாங்கிட்டு அதை பயன்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. இப்பவும் சொட்டு நீர் போட்டுக்கொண்டே அது தண்ணி பாய்ஞ்சிட்டு இன்னும் எக்ஸஸாக என்ன செஞ்சுருக்கேன், இப்பவும் கன்றை போட்டு திரும்பவும் இப்போ ஒரு 40 கன்றுக்கிட்ட வச்சு விட்டுருக்கேன். கன்றை போட்டு விட்டு வச்சு அது நல்லா அந்த தழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அந்த கன்றுகள் வச்சு இப்போ ஒரு வருஷங்கிட்ட ஆகுது, ஒரு வருஷம் ஆக போகுது. ஆனால் கன்று வந்து ஒரு வருஷம் காய்க்கும் நமக்கு தண்ணி புதுசாக கன்று வைக்கும்போது 4-5 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் புதுசாக என்ன செய்யணும்னா காய் காய்க்கும். இது நாட்டு மரங்கள்லாம். ஏன்னா இது குட்டை நெட்டை ரகங்கள்லாம், குட்டை ரகங்கள்லாம் என்னென்னா சீக்கிரம் காய்ச்சிரும். அதே மாதிரி சீக்கிரமாக காய் பலன் கொடுக்குறதே நிப்பாட்டிடும். நம்ம நெட்டை மரங்கள் வந்து என்னென்னா அது ஆயுசுக்கும் பலனை கொடுத்துக்கிட்டு இருக்கும். என்கிட்ட இப்போ இருக்கிறது எல்லாமே நெட்டை வகைகள் தான் இருக்குது. நாட்டு மரங்கள் காய் தான் வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்தால மரங்கள்லாம் வச்சுருக்கிறேன். டிம்பர் ஒட்டுகள், அது உணவு நெல்லி மரம் எல்லாம் வச்சு, செம்மரம், ஈட்டி மரங்கள், இந்த மாதிரி மரங்கள்லாம் இப்போ வச்சுருக்கிறேன். இப்போ இந்த நெல்லி மரம் வச்சு இப்போது கன்று வாங்கிட்டு வந்தேன். ஒரு விவசாய அக்க நர்சரியில் போய் வாங்கிட்டு வந்தேன், ஆலங்குளம் சைடில். இப்போ நர்சரி அங்கே வந்து வாங்கிட்டு வந்து அதுவும் இயற்கை முறையில் தான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு இது இன்ன வரைக்கும் ஒரு உரமும் வைக்கலை. இப்போ கன்று வச்சு ஒரு வருஷம்தான் ஆகுது. ஆனால் அவங்க சொல்லும்போது 3 வருஷம் கழித்து தான் காய் காய்க்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் கன்று வாங்கும்போது சின்ன சின்ன கன்றுகளாக தான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா என் தோட்டத்தில் உள்ள மரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமும் 2 மாதமும் ஆகுது. மரம் என்னை விட தாண்டி உயரமாக வளர்ந்துருச்சு. அவ்வளோ தூரத்துக்கு உண்டாக்கியிருக்கிறேன். அதில் எந்த விதமான இன்ன வரைக்கும் எந்த விதமான ரசாயன உரங்கள் போட்டதும் கிடையாது, ஒன்றுமே போட்டது கிடையாது. இயற்கையாகவே வளர்ந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கப்புறமாக இப்போ ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி ஈட்டி மரம், செம்மரம் அதெல்லாம் சைடில் வச்சுருக்கிறேன். சுற்றி டிம்பர் ஊட்டிகள், இந்த மாதிரி காடுகளை உண்டாக்கணும். காடுகளின் மூலம் தான் நாம் இன்றைக்கி என்ன செய்யலாம்னா மழைகளை கொண்டு மழை பெய்யறதுக்கு உண்டான வேலையெல்லாம் செய்ய முடியும். அதனால இப்போ காடுகளையும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், உண்டாக்கி கொண்டு இருக்கிறோம் தோட்டத்தில். இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா என்னுடைய தோட்டத்தில் மாங்காய் மரங்கள், கொய்யா மரங்கள் எல்லாமே இப்போ தான் கன்றுகள்லாம் வச்சு விட்ருக்குறேன். கன்று விட்டு இப்போ வளர்ந்துருக்குது. இப்போ இதை வச்சு பக்கத்தில் வச்சுருக்கிற ஒரு 4 மாதம் ஆகுது இந்த கன்றுகள் வைத்து. இதெல்லாம் இருக்குது. இன்னும் காடுகளை வளர்ப்போம், எல்லோரும் விவசாயத்தில் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்போம். ஆனால் இன்றைக்கி நினைக்கிறேன் விவசாயம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு எந்த விதமான லாபமும் வர்றது கிடையாது. இன்னும் மரத்தை வச்சோம்னா ஏதாவது லாபத்தை உருவாக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இப்போ இல்லாட்டாலும் ஒரு 30 வருஷத்துக்கு அப்புறம் என்ன செய்யலாம், அதனுடைய பலனை அனுபவிக்கலாம் என்பதற்காக மரங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறேன். டிம்பர் ரூட்டுகள்லாம் உருவாக்கிக்கிட்டு இருக்கிறேன். இந்த 9 ஏக்கரில் ஒரு பகுதி நெல்லை மட்டும் பண்ணுவேன். ஒரு 2 ஏக்கர்கிட்ட நெல் பயிர் சீசனில் மட்டும்தான். மீதியெல்லாம் இப்போ மரங்களை தான் உருவாக்கிட்டு இருக்கேன். நான் மட்டும் இல்லை, தம்பியும் என்ன செய்வாங்க, வந்து வேலை செய்யறதுக்கு வருவாங்க. அவங்களும் இது மரங்கள்லாம் வச்சு விட்ருக்குறாங்க. அவங்களும் 2 பேரும் சேர்ந்து தான் கூட்டு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். இயற்கை உரத்தை பற்றி கொஞ்சம் நான் விளக்கம் கொடுக்குறேன். இயற்கை உரம் வந்து எனக்கு வந்து மண்புழு உரம் நான் ஒன்றே உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கிறேன். மண்புழு வந்து எனக்கு தோட்டக்கலைத்துறையிலேருந்து மண்புழு கொடுத்தாங்க. ஒரு கிலோ மண்புழு மானியத்தில் கொடுத்தாங்க. அவங்ககிட்ட வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் அவங்க அதுக்கு வேண்டிய தொட்டி எல்லாத்தையுமே அவங்க ரெடி பண்ணி தந்தாங்க. அதன் மூலம் நான் அந்த மண்புழு உரத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு கிலோ மண்புழு உரம் பூச்சிகளை தந்து, நீங்கள் இதை வச்சு நீங்கள் மண்புழு உரத்தை உற்பத்தி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தந்தாங்க. இப்போ நான் எனக்கு 1 கிலோ உரம் மண்புழு தான் தந்தாங்க. ஆனால் இப்போ என்கிட்ட நிறைய மண்புழு உருவாக்கிட்டேன். உருவாக்கிட்டு நாம் உருவாக்குனது மாத்திரமில்லை, இன்னொரு சகோதரருக்கும் கூட ஒரு கிலோ மண்புழுவை புழுவை கொடுத்துட்ருக்கிறேன். இப்போ பாருங்க, இதை எப்படி உருவாக்குதுன்னா, என் தோட்டத்தில் உள்ள இலைகள் தழைகள்லாம் கழிவுகள்லாம் எடுத்து கொண்டாந்து அது உள்ளுக்கு போட்டுருவேன். அது உள்ளுக்கு போட்டு தண்ணியை தெளித்து விட்டுருவேன். அந்த மண்புழுகள் அந்த இலையை சாப்பிட்டுட்டு அது அப்படியே அந்த உரத்தை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குதுன்னா உண்டாக்கிக்கிட்டு இருக்குது மண்புழு உரத்தை. அதனுடைய கழிவுகளை கொண்டாந்து அது நிறைய உண்டாக்கி இப்போ கிட்டத்தட்ட எனக்கு நான் இது போட்டு ஒரு வருஷம்தான் ஆகுது. ஒரு வருஷத்தில் எனக்கு ஒரு 2 மூடை உரங்கிட்ட மண்புழு உரம் உருவாக்கிக்கிட்டு இருக்குது. இப்போ இதை இன்னும் உற்பத்தி பண்ணணும், அதிகமாக உற்பத்தி பண்ணணும், மண்புழு இன்னும் அதிகமாக உற்பத்தி பண்ணணுங்கிற எண்ணத்தில் தான் நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா மண்புழு உரத்தை உண்டாக்கிட்டு இருக்கேன். இயற்கையை எல்லாமே இயற்கையிலே வளரணும், எல்லாம் இயற்கையாகவே நான் சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நான் அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். நம்மளுடைய பெண்கால சந்ததி இந்த ரசாயன உரத்தை நோக்கி போகாதபடிக்கு இயற்கையில் நம்ம என்ன செய்ய வேண்டும் என்றால் விவசாயத்தை பண்ண வேண்டும் என்ற எண்ணத்தோடு நான் இப்படி செய்து கொண்டிருக்கிறேன். இந்த சேனலை பார்த்தமைக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலை நீங்கள் என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. பண்ணிங்கன்னா இதுக்கு மேலே தகவல் வேணும்னாலும் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், அதில் நீங்கள் கேட்டுக்கிடலாம். ரொம்ப நன்றி.